முக்கிய செய்தி, கரூரில் அறநிலையத்துறை அதிகாரிகளின் நடவடிக்கைக்கு தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் நிலையில் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் குவிக்கப்பட்டுள்ளதால் பரபரப்பான சூழல் நிலவி வருகிறது. இது தொடர்பான கள நிலவரங்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் பார்த்திபன் இணைப்பில் இருக்கிறார். பார்த்திபன், பொதுமக்களின் இந்த போராட்டத்தின் காரணமாக எந்த அளவுக்கு அங்கு கள சூழல் பதற்றமாக காணப்படுகிறது? இவ்வளவு போலீசார் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள், காரணம் என்ன? கள நிலவரங்கள் என்ன?
பத்மநாபன், கரூர் வெண்ணமலை அருள்மிகு பாலசுப்ரமணிய சுவாமி திருக்கோயில் அமைந்துள்ளது. இந்த கோயிலில் சொந்தமான இனாம் நிலங்கள் கோயில் நிலங்கள் கோயிலை சுற்றியுள்ள கிராமங்கள் இருக்கின்றன. அதில் ஆயிரக்கணக்கான குடும்பத்தினர் தலைமுறை தலைமுறை வசித்து வருகின்றன. இந்நிலையில் சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையின் உத்தரவின் பேரில் கோயில் நிலம் இனாம் நிலங்களில் உள்ள வர்த்தக கடைகளை வர்த்தக வைக்க அறநிலையத்துறை அதிகாரிகள் அவ்வப்போது சீல் வைக்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகின்றனர். இதற்கு அப்பகுதி மக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு அறநிலையத்துறை அதிகாரிகள் சீல் வைத்து வைக்க இருப்பதால் தகவல் கிடைத்த அடிப்படையில் அங்கு திமுக, அதிமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், நாம் தமிழர், பாமக உள்ளிட்ட அனைத்து கட்சி அரசியல் கட்சி பொறுப்பாளர்கள் மக்கள் பிரதிநிதிகள் கலந்து கொண்டு போராட்டம் நடத்திய அதிகாரிகள் சீல் வைக்காமல் சென்றனர். இந்நிலையில் இன்று சின்ன வடுகப்பட்டி கண்ணம்மாள் என்ற வாடகை சொந்தமாகவிட்டிருக்கும் இருபத்தி இருபத்தி ஆறு மேற்பட்ட வீடுகளுக்கு அறநிலையத்துறை அதிகாரி உதவியான ரமணிகாந்தன் தலைமையில் அதிகாரிகள் சீல் வைக்க வருகின்றனர். அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கண்ணம்மாள் குடும்பத்தினர் நான்கு பேர் மண்ணெண்ணெய் ஊற்றி தற்கொலை செய்யப்பட்டனர். அப்போது அந்த பாதுகாப்பு பணியில் இருந்த போலீசார் அவர்களை தடுத்து தடுத்தனர். தகவலும் சம்பவத்துக்கு காங்கிரஸ் எம்பி ஜோதிமணி, முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர், திமுக ஒன்றிய செயலர் முத்துக்குமார் உள்ளிட்ட அரசியல் அனைத்து கட்சி பொறுப்பாளர்கள் திரண்டு அறநிலையத்துறை அதிகாரிகள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனால் அந்த பரபரப்பான சூழ்நிலையில் அறநிலையத்துறை அதிகாரிகள் அதிகாரி நடவடிக்கை எதிர்ப்பு தெரிவித்த போராட்டத்தில் ஈடுபட்ட அப்போது பொதுமக்கள் ஐநூறு மேற்பட்ட போலீசார் குவிக்கப்பட்டனர். இந்நிலையில் இந்த போலீஸ் கரூர் மாவட்டம் மட்டுமின்றி திருச்சி, அரியலூர், புதுக்கோட்டை மாவட்டத்தை சேர்ந்த போலீசார் வரவழைக்கப்பட்டிருந்தனர். பொதுமக்களுக்கு ஆதரவாக போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள ஈடுபட்டுள்ள ஈடுபட்ட எம்பி ஜோதிமணி, முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் உள்ள உள்ளிட்ட இந்த போராட்டத்தை கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட நிலையில் அவர்கள் தனியார் தனியார் மண்டபத்தில் கொண்டு கொண்டு வைத்துள்ளனர். இந்நிலையில் இந்த இந்த சம்பவத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து கரூர் சேலம் தேசிய நெடுஞ்சாலையில் கிட்டத்தட்ட நூறுக்கு நூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். சம்பவத்துக்கு காவல்துறை கண்காணிப்பாளர் கரூர் மாவட்ட காவல்துறை ஜோஷி தங்கையா போலீசார் சாலை மறியலில் ஈடுபட்ட பொதுமக்களை கைது செய்து கைது செய்து தற்போது போக்குவரத்தை சீர சீர சீரமைத்துள்ளனர். இந்நிலையில் இந்த இந்த இருபத்தி ஆறு கடைகள் வீடுகளுக்கும் அறநிலையத்துறை சீல் வைத்து வருகின்றனர். பத்மநாபன்.
போராட்ட கள காட்சிகளோடு முழுமையான தகவல்களுக்கு நன்றி பார்த்திபன்.